மீனாவுக்கும் ராஜுக்கும் தெரியாமலே அவங்க கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு. அந்த ஆதாரத்து மூலமாக தான் வீட்டில் இருக்கவங்களும் இப்போ காப்பாற்றப்படுறாங்க. முக்கியமாக இந்த பாக்கியம் வந்துட்டு நீ சும்மா இருக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. மாணிக்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இனிமே என் பொண்ணு வாழ்க்கை அந்த வீட்டில் தான் இருக்கணும். என் பொண்ணு இங்கே கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்கதை ஒரு அம்மாவா என்னால் பார்த்துக்கிட்டு தாங்கிட்டு இருக்க முடியலன்னு சொல்ல, நீ அக்காவுக்கு பண்ணதெல்லாம் போதுமா, இதுக்கப்புறம் அவள் வாழ்க்கையை ஏதாவது சொல்லி நீ கெடுத்து விட்டுறாம இருந்தா போதும் அப்படின்னு சுடரும் சொல்ல, ஏய் எங்களுக்கு தெரியும்டி, நீ பேசாம அமைதியாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சுடரை பார்த்து திட்டுறாங்க மாணிக்கம் பாக்கியமும். இப்போ அடுத்து என்ன செய்ய காத்திருக்கீங்க? திரும்ப அக்கா வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வரணும்னு தான் நினச்சிட்டு இருப்பீங்க. முக்கியமாக உங்களால் அதை மட்டும் தானே செய்ய முடியும் அப்படின்னு சுடர் சொல்லிட்டு போக அவ கிடக்கிறா வெளியா. ஆமாம் பாக்கியம், நீ என்ன செய்ய போறேன்னு மாணிக்கம் பாக்கியத்தை பார்த்து கேட்க, பாக்கியமும் இனி என்ன செய்ய போறன்றதை நீயும் பொறுமையாக பார்த்துக்கிட்டே இரு, இதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன நீ அப்புறம் அந்த வீட்டில் நம்ம தங்கமயில கொண்டு வாழ வைக்கிறதா சொன்ன? ஆமாயா, அதுவும் நடக்கும் இதுவும் நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆமாம் எங்கே கிளம்பிட்ட நீன்னு சொல்லி கேட்க, நான் மட்டும் போனா எப்படி, நீயும் கூட வான்னு சொல்லி எங்கள் மாணிக்கத்தையும் கூட்டிக்கிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. தன்னுடைய பொண்ணு அந்த வீட்டில் தான் வாழணும், அந்த வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேன்னு சொன்ன எங்கள் வீட்டு பொண்ணு தங்க மேலே அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. ஏன் எங்கள் பொண்ணை மட்டும் வெளியே அனுப்புனவங்க, நாங்கள் எங்கள் பொண்ணுக்காக போட்ட 70 பவுன் நகையும் சேர்த்து கொடுக்க வேண்டியதானே, அந்த நகையை மட்டும் எடுத்துக்கிட்டு என் பொண்ணை மட்டும் வெளியே அனுப்புனா என்ன நியாயம்? நான் இன்னைக்கு அந்த வீட்டு முன்னாடி போராட்டம் செய்ய தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வா மயிலுன்னு சொல்லி மயிலை கூட்டிகிட்டு நேராக போயிட்டு அந்த வீட்டுக்கு முன்னால் 2-3 லேடிஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு இங்கே போராட்டம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. போராட்டம் நடந்துட்டு இருக்க, போராடுவோம் போராடுவோம்னு சொல்லிட்டு என் பொண்ணு வாழ்க்கைக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் போராடுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதிர்த்த வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாவே இருக்கு. என்ன இதெல்லாம் சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சரவணன் ரொம்ப கோவப்பட, டேய் சரவணா, அவங்க நம்ம கோவத்தை தூண்டி எப்படியாவது பிரச்சனையை பெருசுப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கோமதி எங்கள் சரவணன் கிட்டையும் சொல்ல, ஆமாண்ண நாம இதில் கோவப்படாமல் அமைதியாக தான் இருந்தாகணும்னு கதிரும் சொல்கிறாங்க. ராஜி மீனா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட, என்ன ராஜி இதுன்னு மீனா தனியாக கூப்பிட்டு ராஜிகிட்ட பேசுகிறாங்க. அங்கே பாரு எப்படியெல்லாம் உட்காந்து இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு, மயிலக்கா எதுக்காக திரும்ப திரும்ப அம்மா அப்பா சொல்கிறதே கேட்டு நிற்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, வேற என்னக்கா பண்ண முடியும், அவங்க இந்த வீட்டில் வந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க, அதுக்காக அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அம்மா அப்பா செய்கிறது தப்புன்னு தோணாலும் கூட அவங்களால மறுத்து பேச முடியலை, இதுதாக்கா அவங்க கிட்ட இருக்க பிரச்சனையை அப்படின்னு ராஜி மீனாவை பார்த்து சொல்ல, இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர் ராஜி, எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்காங்க, இன்னும் நகை விஷயம் மட்டும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியலை, அது மட்டும் தெரிஞ்சால் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்டேஷன்லேருந்து ஆட்கள் வந்துடுறாங்க. வெளியே வாங்கம்மான்னு சொல்லி கூப்பிடும்போது வெளியே வராங்க. என்னம்மா பிரச்சனை, ஏற்கனவே இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்து தான் இங்கே உட்காரவும் செய்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த வீட்டு மருமகளை நீங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டதா சொல்கிறாங்க, அவங்க போட்ட நகையையும் எடுத்துக்கிட்டதா சொல்கிறாங்கன்னு சொல்ல, மேடம் நாங்கள் நகையை எடுத்துக்கிட்டதான் பிரச்சனைனா இப்போவே அந்த நகையை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு கோமதி சொல்ல, கோமதி சொன்னதை கேட்டதுமே அப்புறம் என்னம்மா உங்கள் வீட்டு பொண்ணோட நகையை தான் அவங்க தரேன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்ல, இதை கேட்டதும் பாக்கியமும் சரிங்க மேடம் நீங்கள் சொல்கிற மாதிரி தரட்டும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. என்ன இது, இவங்க என்ன நகை விஷயத்தை பற்றி கேட்குறாங்க, அவங்களும் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ரொம்ப கூலாக பதில் சொல்கிறாங்களேன்னு எங்கள் ராஜுக்கும் மீனாவுக்கும் சந்தேகம் வருது. கோமதியை அந்த நகைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்க அதை பார்த்த போலீஸும் என்னம்மா எல்லா நகையும் கருத்து போயிருக்கு, அவங்க வீட்டில் போட்ட நகை எங்கம்மா அப்படின்னு சொல்ல, இதுதான் மேடம் அவங்க வீட்டில் போட்ட நகை, என்னடி என்ன இதெல்லாம் கருத்து போயிருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ராஜி மீனாவையும் பார்த்து அத்தை அது வந்துன்னு சொல்ல, என்னம்மா நீங்கள் என்ன காரணம் சொல்ல போறீங்க, எல்லா நகையும் கவரிங்க, எங்கள் வீட்டில் போட்டதே கவரிங் நகை தானே சொல்ல போறீங்களான்னு எங்கள் உடனே பாக்கியம் ராஜி மீனாவையும் பார்த்துட்டு இந்த மாதிரி பேசினதும் ராஜுக்கும் மீனாவுக்கும் சொல்ல முடியாத ஒரு அதிர்ச்சி. அப்படியே தயங்கி போய் நிற்க அப்போதான் தங்கமயிலுக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. அம்மா என்னம்மா நீ அப்படின்னு சொல்ல, நீ கொஞ்சம் சும்மா இருடி அப்படின்ட்டு இங்கே மேடமை பார்க்குறாங்க. மேடம் நான் என் பொண்ணுக்கு போட்ட 70 பவுன் நகையும் இங்கே வந்தாகணும், அப்படி இல்லைன்னா என் பொண்ணு இந்த வீட்டுக்குள்ளே போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களால இப்போ நகையும் கொடுக்க முடியாது, அதனால தன்னுடைய தங்கமயிலு அந்த வீட்டுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை மாணிக்கம் புரிஞ்சுக்கிறாங்க. எப்போதுமே பாக்கியம் பாக்கியம் தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமைப்பட்டு நின்றுட்டு இருக்க. என்னம்மா என்ன இவங்க சொன்னது சரிதானே, இந்த வீட்டு பொண்ணு இந்த வீட்டில் இருக்கிறதானே நியாயம், எதுவாக இருந்தாலும் சட்டப்படி பார்த்துக்கலாம், என்னம்மா போங்க உங்கள் பொண்ணை அனுப்பி வைங்கன்னு சொல்ல, இல்லை நான் இவளை இந்த வீட்டுக்குள்ளே விட மாட்டேன், இவளால் நாங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும், இதுக்கப்புறமும் என் குடும்பம் இவளால் கஷ்டப்பட்டுட்டு இருந்துகிட்டே தான் இருக்கணுமா, முடியாது மேடம், இதுக்கப்புறம் இவ அந்த வீட்டுக்குள்ளே ஒரு காலடியை கூட எடுத்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அவங்க போட்ட நகையும் கொடுக்க முடியாதுங்கிறீங்க, அந்த வீட்டு பொண்ணையும் உள்ளே அனுப்ப முடியாதுங்கிறீங்க, அப்புறம் உங்கள் எல்லாரையும் ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சு முட்டிக்கு முட்டி தட்டணுமா, வரதட்சணை கொடுமா அப்படி இப்படின்னு கேஸ் போட்டு உங்கள் எல்லாரையும் குடும்பத்தோட உள்ளத்தல எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு சொல்ல, முதல்ல அதை பண்ணுங்க மேடம் அப்படின்னு சக்திவேல நின்றுட்டு இருக்கேன். இங்கே சக்திவேலை பார்த்துட்டு கோமதி முறைக்கிறது மட்டும் இல்லாமல், மேடம் இவங்க போட்ட நகையே கவரிங் தானே எங்களுக்கு இன்னைக்கு தானே தெரியுது, இதுவும் பொய் தானே இப்போ தானே புரியுது, இதையே தாங்கிக்க முடியாத அதிர்ச்சியில் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம், நீங்கள் வேற ஏன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோமதியை பார்த்துட்டு பாண்டியனும் கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த பாண்டியன் சொல்ல, நாங்கள் அந்த ப்ரோக்ராம் மூலமாக தான் இந்த பொண்ணை எங்கள் வீட்டுக்கு மருமகளை கொண்டு வந்தோம், சொன்னது எல்லாமே பொய், பொய்யை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது, அப்படி இருக்க பட்சத்தில் இந்த நகை விஷயம் கூட எங்களுக்கு இன்னைக்கு தான் தெரியுது அப்படின்னு சொல்ல, மாமா எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்னு சொல்ல, அதை ஏண்டி எங்ககிட்ட முதலே சொல்லணும்னு கோமதி வந்துட்டு கோவப்படுறாங்க. இல்லாத அது வந்து அப்படின்னு தயங்கி நிற்க, என்னம்மா குடும்பமே சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களான்னு போலீஸும் இல்லை போலீஸோடு சேர்ந்து பாக்கியமும் கேட்க, என்னங்க கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசுறீங்க, தங்கமயில் அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அந்த பொய்யை கூட வீட்டில் சொல்லாமல் இத்தனை நாள் அங்கே மறைச்சு வச்சிருந்தோம், இப்போ என்னடானா அந்த பழியை தூக்கி மொத்தமாக எங்கள் குடும்பத்து மேலே போடுறீங்க, தங்கமயில் அக்காவை வீட்டுக்கு கொண்டு வரணும்னா அதுக்கு நியாயமாக போராட்டம் பண்ணுங்க, அநியாயமாக இப்படி வீட்டுக்கு கொண்டு வந்து தங்கமயில் அக்காவை வாழ வைக்கணும்னு நினச்சா அது எப்படிங்க சந்தோஷமா இருக்க முடியும், ஏன்க்கா உங்களுக்கே தோணாதாக்கா அப்படின்னு எங்க ராஜு மீனாவும் தங்கமயில பார்த்து கேட்க, இல்லை ராஜு அது வந்து அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. அட போங்கக்கா, எப்போதுமே உங்கள் அம்மா சொல் பேச்சு மட்டும்தாக்கா கேட்டு நடக்கிறீங்க. உங்களுக்கா சுயமாக சிந்திக்க தெரிஞ்சதுன்னா இப்போ இந்த நிலைமையே வந்திருக்காது, உங்களுக்கும் சரி இந்த குடும்பத்துக்கும் சரி அப்படின்னு மீனா சொல்ல, என் கண்ணு முன்னாடியே என் பொண்ணு எப்படி மிரட்டுறாளுங்க பாருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் ராஜி மீனாவையும் வந்துட்டு கோத்து விடவும் செய்கிறாங்க. என்னம்மா என்ன அப்படின்ற மாதிரி அங்கே போலீஸ் வந்துட்டு ஒரு திட்டு திட்டுறாங்க. அந்த நேரத்தில் மேடம் நாங்கள் அன்னைக்கு ஃபங்க்ஷன் அன்னைக்கு இவங்க சொன்ன விஷயத்தை நாங்கள் எங்கள் காதாலே கேட்டோம், எல்லாமே உண்மை மேடம். எங்கள் தங்கமயிலுக்கு போட்ட நகை எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே போலியான நகை தான் மேடம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன சொல்கிறீங்க? ஆமாம் இதெல்லாம் எப்படி நாங்கள் நம்புறது, அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே ராஜி மீனா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இங்கே முழிச்சுக்கவும் செய்கிறாங்க. ஆதாரம் அப்படின்ற மாதிரி இங்கே ராஜி யோசிக்கிறாங்க. இருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மொபைல் ஃபோனை போய் எடுத்துகிட்டு வரவும் செய்கிறாங்க. என்னத்தை காட்ட போகிறாளுங்களோ தெரியலையே. பாக்கியம் ஒரு பக்கம் ரொம்ப போராட்டத்தோடு நின்றுகிட்டு இருக்கேன். அங்கேருந்து வர அக்கா நம்ம ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தோம் ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்க, ஆமாம் ராஜி இரு என் ஃபோனை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு கூட நாங்கள் மாடியில் செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தோம். இருங்க மேடம் ஒரு நிமிஷம், நாங்கள் அன்னைக்கு அந்த ஃபோட்டோ எடுத்த டைமோ நேரம் அப்புறம் அது எந்த தேதி அப்படின்றத பார்த்துட்டாவது சொல்கிறேன் மேடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை வச்சு என்னம்மா பண்ண முடியும்னு சொல்லி கேட்க, மேடம் நாங்கள் அன்னைக்கு முதல் நாள் தான் அந்த பேங்க்லேருந்து நகை எல்லாத்தையுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அதனால் அந்த நகைகள் எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து கொண்டு போய் வச்சது வரைக்கும் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறமும் கூட அந்த பேங்க்கில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இருக்கப்போ இந்த நகைகள் எல்லாத்தையும் மாற்றி வைக்கிறதுக்கான நேரம் எங்கே மேடம் இருந்திருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஃபோனை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதான் இங்கே ஃபோனை பார்க்குற மீனாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இல்லை ராஜி, இந்த ஃபோட்டோவெல்லாம் நம்ம காட்டணும்னு அவசியமே இல்லைன்னு சொல்ல, என்னம்மா என்னதான் நடந்துட்டுருக்கு அப்படின்னு அங்கே போலீஸ் கேட்க, என்னங்கடி அப்படின்னு கோமதி பார்க்குறாங்க. நம்ம கிட்ட வீடியோவே இருக்கும்போது ஃபோட்டோ இதுக்குன்னு சொல்லிட்டு மீனா காட்டுறாங்க. அதாவது அன்னைக்கு ரெண்டு பேருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது மாறுதலாக அவங்க கை டச் ஆக அதில் அவங்க வீடியோவும் வந்துட்டு கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த வீடியோவில் வந்துட்டு அவங்க பேசினதுலேருந்து எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதை பார்த்து தான் இங்கே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க மீனா. இதை கவனிக்காமல் இருந்திருக்காங்க மீனாவும் அதே நேரத்தில் எங்கள் ராஜியும். மீனா தன்னுடைய ஃபோனில் இருக்க அந்த வீடியோவை அப்போ தான் எடுத்து எல்லார்கிட்டையும் காட்டவும் செய்ய, அதில் அவங்க ரெண்டு பேரும் எங்கள் சொல்லிடாதீங்கம்மா, தங்கமயில் வாழ்க்கைக்காக நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன்னு கெஞ்சினதுலேருந்து எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை பார்த்ததுக்கு பிறகு போலீஸ் அப்போ தான் அது எல்லாமே உண்மைன்றதை வந்துட்டு நம்பவும் செய்கிறாங்க. அங்கனே நின்றுட்டு இருக்க அந்த பாக்கியத்துக்கானத்தில் பலான்னு ஓங்கி ஒரு அறை விட, பொய் பித்தலாட்டம் எல்லாம் உங்கள் குடும்பத்தில் வச்சுக்கிட்டு அந்த குடும்பத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. சொல்ல போனால் அவங்க தானே நியாயமாக உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், போனால் போகுதேன்னு விட்டுருக்காங்க. நீங்கள் இப்போ சொல்லுங்கள் சார், இப்போவே இந்த குடும்பத்து மேலே நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு அங்கே பாண்டியன் சொல்லிடுறாங்க. அங்கே நின்றுட்டு இருக்க சக்திவேலும் அப்படியே அவமானப்பட்டு அந்த வீட்டுக்குள்ளே கிளம்பி உள்ளே போக, அங்கே நின்றுட்டு இருக்க கூட்டத்தை எல்லாம் போலீஸ் வந்துட்டு கலைச்சி விடவும் செய்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இங்கே நின்னாலும் கூட உங்கள் மொத்த பேரையும் கூண்டோட குத்துக்கிட்டு போய் உள்ளத்தை வைக்க வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு போலீஸ் மிரட்டிட்டு போக, அங்கே நின்றுட்டு இருக்க பாக்கியத்து பக்கத்தில் வர ராஜீவ் மீனாவும், உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் நேர்மையாக போராடினீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கை எங்கள் தங்கமயில் அக்காவுக்கு என்றைக்கோ கிடச்சிருக்கும். பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பொய் சொல்லிட்டீங்க சரி, ஆனால் அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்? வீட்டில் இருக்கவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டீங்க, அவங்க மன்னிப்பு தயாராக இல்லை. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம், நம்ம காலம் மட்டும்தான் பதில் சொல்லும். அந்த காலத்துக்கும் நேரத்துக்கும் நீங்கள் டைம் கொடுத்திருந்தாலே இந்த விஷயம் தானாக கூட சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. திரும்ப திரும்ப உங்கள் பொண்ணு வாழ்க்கையை சரி பண்ணுறேன்னு சொல்லி பெரிய பிரச்சனையை தான் கொண்டு வந்து நிறுத்திட்டு இருக்கீங்க. இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி எப்படி இந்த வீட்டுக்குள்ளே தங்கமயில் அக்காவை வர வைக்கலான்னு திரும்பவும் நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நானும் ராஜுவும் இந்த விஷயம் எங்கள் ஃபோனில் ரெக்கார்ட் ஆகாமல் இருந்திருந்தா இந்நேரம் இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் கொண்டு போய் உள்ளே வச்சிருந்திருக்கலாம். இல்லைன்னா தங்கமயில் அக்காவை ஈஸியாக உள்ளே அனுப்பி விட்டுருந்துருக்கலாம். இதுதான் உங்க என்னமா, எப்படி இருந்தாலும் போலீஸ் கண்டுபிடிக்காம விட மாட்டாங்க அப்படின்னு அங்கே ராஜீவ் மீனாவை சொல்ல, ஏய் இவளுங்க கிட்ட என்னடி பேச்சு, சொல்லப்போனால் இவளுங்க கூட சேர்ந்து நீங்களும் உண்மையை மறைச்சதுக்கும் நியாயமாக உங்கள் மேலே கோவப்படணும். ஆனால் என்னைக்கு உங்களை அறியாமல் இந்த வீடியோ உங்கள் ஃபோனில் இருந்ததுனால உங்களை சும்மா விடுறேன், வாங்கடி உள்ளன்னு சொல்லிட்டு ராஜீவ் மீனாவே உள்ளே பிடிச்சி தர தரன்னு கோமதி இழுத்துட்டு போக, இனி இந்த வீட்டு பக்கம் இல்லை, என் பையன் முன்னாடி கூட வந்து நின்றுடாதீங்கன்னு அங்கே நின்றுட்டு இருக்க பாண்டியன் கடுமையாக முறைச்சு பார்த்து திட்டிட்டு போக, அங்கே நின்றுட்டு இருக்க தங்கமயில அவங்க அம்மானு மொத்த பேரும் அழுகுறாங்க. முக்கியமாக தங்கமயில அந்த இடத்த விட்டு வேகமாக வெளியே ஓடவும் செய்கிறாங்க. மயிலு மயிலுன்னு சொல்லிட்டு பின்னாடியே அவங்க அம்மாவும் அப்பாவும் ஓடத்தான் செய்கிறாங்க. திரும்ப திரும்ப இவங்க தப்பு பண்ணுறதுக்கு நம்ம துணையாக இருக்கோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி எங்கள் மயிலை போட்டு நொறுக்கிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் இந்த சீரியலில் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தருவீங்க.